ஈஸ்டர் பண்டிகையான இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக எல்லாருமே அந்த பண்டிகையை வந்து ரொம்பவே கோலாகலமாக கொண்டாடிக்கிட்டு வர்றாங்க. அதே நேரம் இந்த வேளையில் வந்து இலங்கையில் ஆறு இடங்களில் வந்து தீவிரவாதிகள் வந்து குண்டுவெடிப்பு நடத்தியிருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து மூணு முக்கிய தேவாலயங்கள்லேயும் மூணு ஹோட்டல்ஸ்லேயும் வந்து குண்டுவெடிப்பு நடத்தியிருக்கிறாங்க. இந்த குண்டுவெடிப்பு சம்பவமாக வந்து நூறுக்கும் அதிகமானவர் வந்து இறந்துருக்கிறாங்க, இருநூறுக்கும் அதிகமானவர் வந்து காயப்பட்டிருக்கிறாங்க. இலங்கை முழுவதுமே இப்போ ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவிக்கிட்டு வருது. அதுலேயும் குறிப்பாக வந்து இரண்டு நாட்களுக்கு வந்து எந்த அலுவலகமும் இயங்காது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அரசு தரப்பில் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதே நேரம் இதுவரைக்கும் இந்த குண்டுவெடிப்பு சம்பந்தமாக எந்த ஒரு தீவிரவாத இயக்கமும் இதற்கு பொறுப்பேற்கவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் கொச்சிக்கடை புனித அந்தோனியார் தேவாலயத்திலையும் நீர்கொழும்புல உள்ள புனித செபஸ்டியார் ஆலயத்திலையும் வந்து சக்தி வாய்ந்த வெடிகுண்டு வந்து வெடிச்சிருக்குது. அந்த ஃபோட்டோஸை பார்க்கும்போதே நம்மளுக்கே புரியுது, கரெக்டாக வந்து அந்த தேவாலயங்களுக்குள்ளே இருக்கிறவங்கள மட்டும் வந்து சாகடிக்கிற மாதிரி தான் அவங்க வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இலங்கையோட இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தை பற்றி ஏற்கனவே பதினொன்றாம் தேதி உளவுத்துறைக்கு வந்து தகவல் கொடுத்ததாக தெரிவிக்கப்படுது. இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தில் இதுவரைக்கும் யார் வந்து இதுக்கு பொறுப்பேற்க போகிறாங்க, எதனால் இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தை நடத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து இதுவரைக்கும் எந்த ஒரு தகவலும் இல்லை. அதே போல் ஈஸ்டர் பண்டிகையான இன்றைக்கி வந்து அதுலேயும் குறிப்பாக வந்து தேவாலயங்களை குறி வச்சு தாக்கியிருக்கிறதுனால இந்த குண்டுவெடிப்பு சம்பவம் ஒருவேளை வந்து மத சார்பானதாக இருக்குமா, எதற்காக அவங்க இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றியும் இன்னும் வந்து ஒரு தகவலும் வெளியான மாதிரி இல்லை. இந்த குண்டுவெடிப்பு சம்பந்தமான அடுத்தடுத்த தகவல்களை உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதுவரையிலும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் Anton Lewise. நன்றி.